ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நம்மளை பெத்தவங்களையும் நாம தான் பார்த்துக்கிறோம், நாம பெத்தவங்களையும் நாம தான் பார்த்துக்கிறோம், நம்மளை யார் தான் பார்க்கிறது என்று உன் மனம் இப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. கவலைப்படாதே. உனக்காக உன் அப்பன், உன் முருகன் நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன் தங்கமே. யார் மீதும் கோபம் கொள்ளாதே, யார் மீதும் தீரா வெறுப்பு கொள்ளாதே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகும் கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகி விடுகிறார்கள். உன் வழி கடந்து போகும், வாழ பழகு தங்கமே. நான் இருக்கும்போது கலங்காதே, பயப்படாதே என்றுதான் சொல்கிறேன். தினமும் இரவு வேளையில் நீ தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடனும் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை வாழும் உனக்கு நாளையில் இருந்து பார், விடிவு காலம் பிறந்துவிடும். இந்த முருகனின் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி மாறப்போகிறது. நான் மாற்றி காண்பிக்கப் போகிறேன். வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா, தருவேனா மாட்டேனா என குழம்பாதே. முருகன் தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக காலம் அறிந்து உனக்கு கருணை புரிவேன். தயவு செய்து தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்கும்போது வாக்கம் கொடுக்கக்கூடாது. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் முடிவெடுக்காதே. நான் சொல்வதையெல்லாம் கேட்கணும். நீ கேட்டால்தான் என் பிள்ளை உனக்கானதை நான் செய்து தருவேன். உன் குடும்பத்தோடு உட்கார்ந்து மனம் விட்டு பேசு. மனம் விட்டு பேசினாலே போதும். உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கும், மனசு சரியில்லைன்னு ஜோசியன்காரக்கிட்டையும், வீட்டில் மனைவி சரியில்லைன்னு கோர்ட்டுக்கும், பிள்ளை சரியில்லைன்னு ரோட்டுக்கும் போக வேண்டியதே இல்லை. மனம் விட்டு பேசு. குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசு. போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண் விழிந்து நிற்கும், கண் கலங்கி நிற்கும் உனக்கு நல்ல வழி கிடைத்திட நான் உன்னுடனேயே வருவேன். என் பிள்ளைகளை கண் போல் காப்பேன், கண் இமை போல் காப்பேன். நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். யாம் இருக்க பயமேன் தங்கமே.
மேலிருந்து கீழே விழும் குப்பை காகிதம் கூட மேலே பறப்பதற்கு முயற்சி செய்யும். நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் கொண்டு தொடர்ந்து நீ முயற்சிக்கிட்டே இருக்கணும், முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அப்பத்தான் வெற்றி கிடைக்கும். காரணம் இல்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன், வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிபட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையோடு இருக்கணும். உன் முருகன் நல்லது செய்வேன் என்று நம்பிக்கையோடு இருக்கணும். யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறார்கள். இங்கு தேவைக்குத்தான் எல்லாம் தெரிந்து கொண்டாயா? தேவை முடிந்ததும் தூக்கி எறிந்து விடுவார்கள் உன்னை. நீதான் அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கிற. இனிமையாச்சும் நான் சொல்வதை கேட்பாயா? நான் சொல்வதை கேளு, மௌனமாக இரு. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும்போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும் போது, இன்னும் சொல்லப்போனால் உனக்கு பிரச்சனை வரும்போது அமைதியாக இருக்கணும். கவலைப்படக்கூடாது. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும், மாற்றுவேன். நம்பணும், இந்த முருகனை நம்பணும். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது என்று சொல்வது போல் உனக்கு வந்த சில துன்பங்களில் இருந்து நான் காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது, நடக்கவே நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது இந்த முருகன்தான். எந்த சூழலிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தான். எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நிச்சயமாக நான் வருவேன். உன்னை பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவனும், நீ இல்லாத நேரம் உன்னை பற்றி தவறாக புறம்பேசி தெரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமே அனுபவிப்பார்கள். பொறுத்திருந்து பார். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாக நம்பும் உன் முருகன் கவனிக்காமல் விட்டு விடுவேனா என்ன? நீ அவர்களை மன்னிக்காத வரை உன்னுடைய முருகனும் அவர்களை மன்னிக்க மாட்டான். என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வரப்போகிறேனே. மகிழ்ச்சியான வளமான நாட்கள் வரப்போகிறது. உன் துக்கங்கள் தூர ஓடப்போகிறது. இந்த முருகன் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் தெரியாது என்று நினைத்தாயா? உன்னை கண்டு வியக்கும் அளவுக்கு நான் செய்யப் போகிறேன். சிங்கத்தின் குகைகள் குகைக்குள் சென்றால் உங்களுக்கு மான் கொம்புகளோ யானை தந்தங்களோ கிடைக்கலாம். ஆனால் நரியின் குகைக்குள் சென்றால் மாட்டின் வாலோ துண்டு எலும்புகளோ தான் கிடைக்கும். ஆதலால் ஒரு காரியத்தை தொடங்கும் முன் நமக்கு என்ன கிடைக்கும் என்று ஆலோசித்து அதில் இறங்க வேண்டும்.
அறியாமை ஒரு மனிதனை வீணாக்கிவிடும். நிச்சயமாக நம்பிக்கை கொள். இது உன் அப்பாவின் வாக்கு. உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் என் எல்லாமே என்ற நிலைக்கு உன் உறவு ஒன்று வர தயாராக காத்து கொண்டிருக்கிறது. பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு நடக்கும். தெளிவோடு இரு, தெளிவோடு இரு தங்கமே. நீ தெளிவு வேண்டும் இந்த சமயத்தில் உனக்கு. என் ஆலயம் வர முடியவில்லை என்று வருந்தாதே. உன் இல்லத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடு. அந்த தீப ஒளியில் உனக்கு காட்சி கொடுப்பேன். வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒன்று இன்னும் இரு தினங்களில் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மகிழ்ச்சி நிறைந்த ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நீ அரு அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நீ உனக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை உன் உறவுகளே உனக்கு புகுத்தி விடுகிறார்கள். இப்போது நான் ஒன்று சொல்லட்டுமா? தெரிந்து விட்டாய் என்பதை விட தெளிவாகி விட்டாய் என்பதே உண்மையான அனுபவம் உனக்கு நான் கொடுத்தது. அடுத்தவரின் துன்பம் கண்டு உன் மனம் எப்போது வலிக்கிறதோ, உன் கண்கள் என்று கலங்குகிறதோ, அன்றே உன் துன்பத்தில் தோள் கொடுக்கும் உறவுகளை சந்தித்து விட்டாய், சம்பாதித்து விட்டாய். கவலைப்படுவதால் எந்த செயலையும் ஜெயிக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டால் உன் செயல்களை மட்டும்தான் நீ கவனிப்பாய். கவலைப்படுவாதே, கவலைப்படுவதை விட்டு விடுவாய் தங்கமே. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும். அந்த நாள் இதோ வந்து விட்டது. நீ தவமாக வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் பெருமையும் வீண் போகவில்லை, உன் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. இனிமேல் நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். யாம் இருக்க பயமேன், என் முருகன் இருக்க பயமேன். நம்புகிறாய் தானே? நம்பினால் அனைத்தும் நடக்கும். ஓம் சரவண பவ என்று பதிவு செய்துவிடு. என் மேல் நம்பிக்கை இருந்தால் ஓம் சரவண பவ என்று பதிவிடு.